ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி மினி vlog பார்க்கலாமா? இது வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது, அதாவது ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ் வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்ருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அம்மா வீட்டுக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது எடுத்திருந்த வீடியோ தான் இது. அன்றைக்கி ரிட்டர்ன் வந்து பஸ் இறங்கினோடனே செம மழை. பாலக்காடுலேருந்தேவும் ரொம்பவே மழை அதிகமாக தான் பேஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பஸ்ஸு விட்டு இறங்கிட்டு பைக் எடுத்துகிட்டு தான் வீட்டுக்கு வந்து போகணும். பைக் எடுத்துகிட்டு போகும்போதே செம மழை. அப்புறம் வந்து அங்கே டீ குடிச்சிட்டு அப்புறம் பொறுமையாக வந்து கிளம்பி வந்தோம். அம்மா வீட்டிலேருந்து என்ன தான் கடையில் நிறைய பொருள்கள் வாங்கி சாப்பிட்டாலும் அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் பொருள்களாச்சும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷமும் இருக்கும், ஒரு திருப்தியும் இருக்கும் இல்லையா? நாங்கள் ஒரு நாளில் போயிட்டு அடுத்த நாளே வந்து வர மாதிரி இருந்துச்சு. ஒன் டே நைட்டு இங்கேருந்து கிளம்பி போயிட்டு அடுத்த நாள் நைட்டு அங்கேருந்து கிளம்பி ரிட்டர்ன் வர மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளேயும் நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அம்மா அங்கே வந்து சாப்பிட முடியாதுல்ல, அதனால வந்து பண்ணைக்கீரையும் குமிட்டிக்கீரையும் பறித்து கொடுத்துருந்தாங்க. இங்கே கேரளாவில் வந்து 1 கிலோ வெங்காயம் வந்து 90 ரூபாய்க்கு லாஸ்ட் வீக் வாங்கியிருந்தோமா. அப்போ வந்து நம்ம ஊரில் கேட்டபோது 50 ரூபா தான் சொன்னாங்க. அதனால 1 கிலோ வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் கலாக்காய் வந்து ஹஸ்பண்டுக்கு ரொம்பவே ஃபேவரட். நம்மளோட சேனல் கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த கலாக்காய் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு தாத்தா வந்து வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அதனால அவர்கிட்ட ஒரு 30 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் பெரண்டை, இப்போ வந்து நம்ம ஊர்லேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேசாக மழை தூரத்தில் இருக்கிறதால பெரண்டை வந்து நல்லாவே தழைஞ்சிருந்துச்சு. பெரண்டையோட சட்னி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறது. கால்சியம் ரிச்சான ஒரு உணவுப் பொருள். அது வந்து பறிச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் சட்னி செஞ்சுக்கலாம் அடுத்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சந்தைக்கு போயிட்டு கொஞ்சம் சில சில திங்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தோம். இங்கே கிடைக்காத திங்ஸ் வந்து நம்ம ஊர் சந்தைகளில் கிடைக்கும்ல, அது கொஞ்சம் சீப்பாக 5 ரூபா 10 ரூபாய்க்கு அந்த மாதிரிக்கு வந்து கிடைக்கும். அதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிளாக் பெப்பர் பவுடர், மிளகுத்தூள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் சின்ன சைஸ் கடுகு வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிக்குமா, அது வாங்கிட்டு வந்திருந்தோம். அது 10 ரூபா. அதுக்கப்புறம் வந்து கடலை பருப்பு 10 ரூபா பேக்கெட்டு. அதுக்கப்புறம் பிரியாணி செய்கிறதுக்காக பிரிஞ்சி இலையும் அந்த ரோஜா இதழ் இருக்கும்ல ட்ரை பண்ணது, அதுவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அது ரெண்டும் வந்து 10 ரூபா பேக்கெட்டு. அதுக்கப்புறம் இந்த பாதாம் பிசின் வந்து ஒவ்வொன்றும் 5 ரூபா பேக்கெட்டுன்னு சொன்னாங்க. அதனால 2 எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் சோம்பு கசகசாவும் வந்து ரெண்டும் சேர்த்து ஒரு 10 ரூபா பேக்கெட் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் குடல், இது வந்து எங்கள் ஊர் சைட்லலாம் போட்டி அந்த மாதிரி சொல்லுவோம். அது வந்து ஒரு 10 ரூபா பேக்கெட் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இந்த சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் பருப்பு சாதம் இந்த மாதிரிலாம் செய்கிற போது இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே க்ரன்ச்சியாக யம்மியாக இருக்கும்ல. அதுக்கப்புறம் வந்து இப்போ கேரளாவில் மழை அதிகமாக பெய்யறதால கருவாடு எல்லாமும் வந்து ரொம்ப நமுத்து போன மாதிரி ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால நம்ம ஊர்லேருந்து இந்த நெத்திலி கருவாடு வந்து 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தோம். 100 கிராம் 40 ரூபான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மிளகா, இந்த சீனி மிளகாய் வந்து 1, 2 போட்டோம்னாவே ரொம்பவே காரமாக இருக்கும். இந்த சீனி மிளகாய் வந்து ஒரு 100 கிராம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து இங்கே கேரளாவில் வந்து கிடைக்காது. நம்ம பெரிய மிளகா இருக்கும்ல, அது வந்து அதிகமாக கிடைக்கும். ஆனால் சீனி மிளகாய் வந்து கிடைக்காது. என்னதான் நம்ம கிச்சனுக்கு தேவையான பொருள்கள் வாங்கினாலும் நம்மளோட பர்ச்சேஸ் வந்து நமக்கு பிடிச்ச பொருள்கள் வாங்கினா தானே கம்ப்ளீட் ஆகும். அது மாதிரி நான் வந்து ஒரு பொட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த சைஸ் இருக்கிற பொட்டு வந்து கேரளாவில் 20 ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பேக்கெட்டு. இது வந்து நம்ம ஊரில் 10 ரூபான்னு சொன்னாங்க. அதனால ஒரு பொட்டு பேக்கெட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன குட்டி கிளிப்ஸ் வந்து 2 எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது வந்து ஒன்று 5 ரூபா அப்படி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் கேரளாவில் வந்து மழை அதிகமாக பெய்யறதால தலகாணி உரெல்லாம் சீக்கிரமாக அழுக்கும் ஆயிடுது. அதுக்கப்புறம் காயறதுக்கும் வந்து லேட் ஆகுதான். அதனால இந்த தலகாணி உரை வந்து சந்தையில் போட்டிருந்தாங்க. இது வந்து பனியன் கிளாத் மாதிரி இருந்துச்சு, ரொம்பவே கெட்டியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அழுக்குக்கு தகுந்த மாதிரி கலராகவும் சூஸ் பண்ணணுங்கிறக்காசரம் இந்த மாதிரி பிரிண்ட்டு பூ போட்ட மாதிரி லைன்ஸ் வந்த மாதிரி இருந்துச்சு. அது வந்து 2 வாங்கிட்டு வந்தேன். ஒரு தலகாணி உரை வந்து 30 ரூபான்னு வந்து சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அம்மா வீட்டுக்கு போனீங்கன்னா என்னென்ன பொருட்கள் எல்லாம் கொண்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இவ்வளோ தான் கொண்டு வந்தேன். ஏன்னா வெயிட்டு தூக்கிட்டு பாப்பாவும் தூக்கிட்டு வர முடியாது இல்லையா, அதனால் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வர முடிஞ்சிச்சு. ஒரு நாள் இருந்ததால் அம்மா வந்து கொஞ்சம் தான் கொடுத்து விட்டாங்க. இதுவும் அரிசி இதெல்லாம் எடுத்துகிட்டு போன்னு சொல்லுவாங்க, நான் எடுத்துகிட்டு வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.